Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. நட்பில் விலக்கு, குலப் பண்பு மாறாது.
காப்பான் மடமகள் காப்பான் கைப்பட்டிருந்தும் மேய்ப்பு ஆட்டது என்று உண்ணாள் ஆயினாள் தீப் புகைபோல். மஞ்சு ஆடு வெற்ப மறைப்பினும் ஆகாதே தம் சாதி மிக்குவிடும்.
பொருள். தீயினது புகையைப் போல மேகங்கள் பரவி உலாவுகின்ற மலைநாடனே! மந்தையைக் காக்கும் இடையனுக்கு மகளாகப் பிறந்தவள், நாடு காக்கும் அரசனுக்கு வாழ்க்கைப்பட்டிருந்தும், ஒரு நாள் பாலுண்ணக் கொடுத்தபொழுது, அது பசுப்பாலினின்று மேய்ப்பு ஆட்டின் பால் என்று சொல்லி உண்ணாதவளாயிருந்தாள். ஒருவர் தம் குலத்திற்குரிய குணத்தை எவ்வளவுதான் மறைக்க முயன்றாலும் முடியாது. தம் குலத்தின் குணம் எப்பொழுதும் முற்படத் தோன்றிவிடும்.
பழமொழி. தம் சாதி மறைப்பினும் ஆகாதே மிக்குவிடும்.
கருத்து. ஒருவரது குலப்பண்பு தம்மையறியாதே தோன்றி, அவரைக் காட்டிவிடும்.
Meaning in brief, a person's family traits will appear without his knowledge and will betray him.